வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்களா கவுன் saree. அந்த கவுன் சாரியோட கட்டிங் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இதே மாதிரி கவுன் saree வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண அப்படின்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்க கீழே கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட என்னுடைய கான்டாக்ட் நம்பரும் தரேன். ஏன்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கவுன் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இன்னைக்கு வந்து கட்டிங் எப்படி எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கவுனோட ஃபுல் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். இதில் வந்து இப்போ டென் இன்ச்சஸ் வந்து நம்ம லெஸ் பண்ணிடணும். டென் இன்ச்சஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம ஃபில்ட் வைக்கிறோங்களா, அது டென் இன்ச்சஸ் லெஸ் பண்ணணும் லெஸ் பண்ணிடணும். இப்போ நம்மளுக்கு தேவை வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு தான் நம்மளுக்கு ஹைட்டு தேவை. இப்போ வந்து முப்பத்தெட்டு எட்டு மார்க் பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு எக்ஸ்ட்ரா வந்து one inch one inch extra எதுக்குன்னா கீழே வந்து நம்ம ஃபில்ட்டு ஜாயின் பண்ணுவோம், அதுக்கும் மேலே வந்து ஷோல்டர் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம், அதுக்கு சேர்த்துல மொத்தம் வந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். அதில் முப்பத்தொன்று மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு நெக்கு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு. ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அஞ்சரைலேருந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கவுனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவுனுக்கு நம்ம என்ன மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ அதோட மெஷர்மெண்ட் தான் போட போகிறோம். இப்போ முப்பத்தி ஆறு கவுனோட சைஸு. இப்போ முப்பத்தாறுன்னு போது நம்மளுக்கு இந்த சை முப்பத்தாறு சைஸ் தான் போது நம்மளுக்கு மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தாறு தான் வரும். இந்த முப்பத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலால் நம்ம டிவைட் பண்ணோம். முப்பத்தாறு டிவைட் பை நாலு நம்மளுக்கு ஒம்பது இன்ச்சு வருது. ஒம்பது இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்புலேருந்து இங்கே நம்ம வந்து ஒம்பது இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறோம். மடிப்புலேருந்து ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கிருந்து இடுப்போட ஹைட் எவ்வளோ வருதுங்கன்னா இந்த சைஸ் முப்பத்தாறு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுனோட கவுனோட இடுப்புக்கு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வரைக்கும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாலு இன்ச்சு வரும். அதனால வந்து பதினாலு இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டு இங்கே ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இப்போ இடுப்போட அளவு நம்மளை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும்னா, இப்போ முப்பத்தாறு இன்ச்சு இருக்குங்களா, முப்பத்தாறு இன்ச்சுலேருந்து மைனஸ் அஞ்சு இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் நம்மளுக்கு வந்து முப்பத்தி ஒரு இன்ச்சு வருது. இப்போ முப்பத்தோரு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணுவோம். முப்பத்தி ஒன்று டிவைடட் ஃபோரு. இப்போ டிவைட் பண்ணுமா செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வருது. இப்போ இதை வந்து இதை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஏழே முக்கால் இன்ச்சு வருது. ஏழே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்ட் தேவையான அளவு. இப்போ இதுலேருந்து எக்ஸ்ட்ரா இங்கே வந்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபில்ட் மாதிரி பிடிக்கிறோம். அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு. இப்போ நம்ம ஸ்டிச்சஸ்க்காக ஒன்றரை இன்ச்சு, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ்க்கு ஒன்றரை இன்ச்சு. இது பர்ஃபெக்ட் அளவு. இப்போ ஸ்டிச்சஸ்க்கான அளவு. இப்போ நம்ம லென்த்து மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இது வரைக்கும் வந்து நம்ம இங்கிருந்து, அதாவது இங்கே இடுப்பளவு வரைக்கும் இது வரைக்கும் கிராஸாக போட்டுக்கிறோம். இப்போ கிராஸாக போட்டுட்டு இங்கே நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும். அதனால இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ஸ்கேலை வச்சு இப்படி வளைவாக போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு நெக்கோட ஹைட் வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு அஞ்சரை இன்ச்சு வச்சா போதும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எவ்வளோ டீப் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இந்த கவுனுக்கு வந்து பேக்கோட டீப் வந்து ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணணும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு நெக்குக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் போட்டுக்கலாம். நான் சிம்பிளாக இந்த டிசைன் தான் போட்டிருக்கேன். இப்படி வளைவாக வந்து நம்ம வந்து கிராஸாக கோடு போட்டிருக்கோம், வளைவாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டாட்டுக்கு வந்து டாட்டுக்கு சென்டரில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு டாட்டுக்கு.
இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இந்த ரவுண்ட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரவுண்ட் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரவுண்ட் எவ்வளோ வருதுன்னு அளந்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபீட்டுக்கு வந்து அளவு எடுத்துக்கணும். இந்த ரவுண்ட் எவ்வளோ வருதுன்னா நம்மளுக்கு வந்து பதினாறு வருது. இந்த பதினாறு வந்து பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு இன்ச்சு இருக்கு நமக்கு. நமக்கு அறுபத்தி நாலு இன்ச்சு நமக்கு தேவையான ஃபீட் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடுப்பு பகுதி வந்து நம்ம கட் பண்ணிடலாம். டாட் பிடிக்கிறதுக்கு அது கட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணுறீங்களா, ஷோல்டர் கட் பண்ணிட்டு இப்போ பேக் நெக்கு. இப்போ வந்து பேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பும் கேட்டிருக்காங்க இந்த கஸ்டமரு. நம்ம ஜிப்பு வைக்க போகிறோம். சேம் அதே மாதிரி ரெண்டே கால். பேக் வந்து யூவே தான். வந்து பாருங்க, லைனிங் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ லைனிங் முடிச்சிட்டோங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணிட்டு இது எடுத்துக்கலாம். இந்த கவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. பஃப் ஸ்லீவ் வந்து இப்போ லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒம்பது இன்ச்சு ஸ்லீவு. நார்மலாக எப்பயுமே ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி தான் வந்து மார்க் பண்ணிக்கணும். மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு.
இப்போ வந்து பஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக பஃப் கேட்டிருக்காங்க, அதனால வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுதான் வந்து நம்ம மார்க் பண்ணுறது. ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் இன்ச்சு. இவ்வளோ தான் வந்து நம்ம நார்மலாக ஸ்லீவுக்கு மார்க் பண்ணுவோம். இப்போ பஃப்னும் போது ஒரு ரெண்டரை இன்ச்சு அதிகம். இது இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதாவது எல்லா ஒரு ரெண்டு இன்ச் அளவு இங்கே மேலே வந்தால் போதும், அதிகமாகலாம் தேவையில்ல. பாருங்க, ஒரு ரெண்டு இன்ச் அளவு ரெண்டு இன்ச் அளவு இப்படி வளைவு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பஃப் வைக்கிறோம். அதனால் இங்கே வந்து அர்க்காத்து சென்டர் பாயிண்ட்ல வந்து ஒரு அர்க்காத்து. இப்போ லைனிங் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த லைனிங்கை வச்சு மெயின் கிளாத் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுட்டாங்களா? லைனிங் கட் பண்ண அதுக்கப்புறம் இப்போ வந்து மெயின் சேரீ எடுத்துக்கலாம். சாரீக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்தானி கட் பண்ணிக்கலாம். மாராப்புக்கும் முந்தானிக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு மீட்ரு தேவை. அதனால் வந்து இப்போ நம்ம ரெண்டு மீட்ரு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து புடவையில வந்து பார்த்திங்கன்னா முந்தானிக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெண்டு மீட்ரு தேவை வருது, ரெண்டு மீட்ரு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த மீதி கவுனுக்கு வந்து நம்ம கட் பண்ணி மீதி கவுனு கீழே வைக்கிற ஃபில்ட்டு இதெல்லாம் வந்து அப்புறம் தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரியோட முந்தானி பகுதியிலேருந்து நான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், சாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தானி பகுதி இது வருதுங்களா? இந்த முந்தானி பகுதியிலேருந்து தான் வந்து நான் ரெண்டு மீட்டர் அளவு எடுத்து கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே பாருங்க கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த ஓரத்துக்கு வந்து நம்ம ஜிக்ஜாக் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து வந்து நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போ என்ன நம்ம வந்து மீதி இருக்கிற சாரியில் தான் வந்து இப்போ நம்ம கவுனு கட் பண்ண பார்த்தீங்களா? இந்த கவுனு கட் பண்ணதை நம்ம எடுக்க போகிறோம்.
பாருங்க, இப்போ சாரீ இப்படி தான் இப்படி தான் நம்ம போடணும். நீங்கள் வந்து இப்படி போட்டுறாதீங்க. இப்படி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சாரியோடைய அமைப்பே மாறிடும். அதனால் எப்பயுமே வந்து இப்படி தான் நம்ம வந்து சாரியோட இது அமைப்பு போடணும். ஒரு சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா முந்தானிக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு மீட்ரு அளந்து எடுத்துக்கலாம். இன்னும் ரெண்டு மீட்ரு அளந்து எடுத்துட்டோமா கவுனுக்கு, மீதி இருக்கிறத வந்து நம்ம வந்து கீழே வைக்கிற ஃபில்ட்டுக்கு. இப்படி வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் கட்டிங் போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ரெண்டு மீட்டரை வந்து நம்ம பிரிச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மீட்ரு வந்து நம்மளுக்கு முந்தானிக்கு, அடுத்த ரெண்டு மீட்ரு வந்து நம்மளுக்கு வந்து கவுனுக்கு. இந்த மீதி இருக்கிறது வந்து நம்ம கீழே ஃபில்ட்டுக்கு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, கீழே ஃபில்ட்டுக்கு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாக மடிச்சு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம சாரீ வந்து நாலாக மடிச்சு போட்டோம். லைனிங் வச்சு பார்த்துட்டு இப்போ வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ண வேண்டாம். இப்போ பர்ஃபெக்டாக இங்கே கட் பண்ணிங்கன்னா தைக்கும் போது அப் அண்ட் டவுன் வந்துடும். ஏன்னா இது ஸ்டிஃப்னஸாக உட்காரும் லைனிங்கு. சாரீ வந்து அப்படி ஸ்டிஃப்னஸாக உட்காருது, வலிக்கிட்டு போகும். அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்களா, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இடுப்பு பகுதியிலேருந்து மேல் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இங்கே நம்ம ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கலாம். மீதி எந்த பாகத்துலையும் வந்து கட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம். இது பாடிக்கு எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீழ் பாகத்துக்கு. இங்கே நம்ம ஃபில்ட்டுக்கு பத்து இன்ச்சு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏற்கனவே நான் லைனிங் கட் பண்ண போய் சொல்லியிருக்கேன். இந்த அளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்னு அளந்து பார்த்துக்கோங்கன்னு. பதினாறு இன்ச்சு வந்துச்சு. இன்னொரு டைம் அளந்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, பதினாறு இன்ச்சு வந்திருக்கு. பதினாறு இன்ச்சுனா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அறுபத்தி நாலு இன்ச்சு வருது. அது ஒரு பாகத்துக்கு அறுபத்தி நாலு இன்ச்சு வருது. இந்த அறுபத்தி நாலு இன்ச்சு வந்து அப்படியே நம்ம டபுள் மடங்காக கீழே ஃபில்ட்டுக்கு பத்து இன்ச் ஆகிட்டு நம்ம எடுக்கணும். இப்போ மீதி இருக்கிற புடவை பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, மீதி புடவை பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாருங்க, மீதி வந்து நம்மளுக்கு இன்னும் ரெண்டு மீட்ரு இருக்குது. மொத்தம் ஒரு புடவை வந்து ஆறு மீட்ரு, அதில் நம்மளுக்கு ரெண்டு நாலு மீட்ரு எடுத்து இந்த மீதி ரெண்டு மீட்ரு இருக்குது. எப்பயுமே வந்து என்ன பண்ணுறீங்க, இப்போ நம்ம கீழே ஃபில்டு தான் வைக்க போகிறோம். அதனால என்ன பண்ணுறீங்க, இந்த பாகத்தை நம்ம கட் பண்ணணும். நீங்கள் இப்படி கட் பண்ணிடாதீங்க. இது கட் பண்ண பாகம் இருக்கு பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு இல்லை. இப்போ இங்கிருந்தால் நம்ம வந்து அளந்து கட் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அளந்துக்கோங்க. இப்போ எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு அளந்து பார்த்துக்கோங்க. எழுபது இன்ச் இருக்குது. நம்மளுக்கு வந்து அறுபத்தி நாலு இன்ச்சு ஒரு ஃபில்ட்டு, ஒரு அறுபத்தி நாலு இன்ச்சு தேவை. அதுலேருந்து நம்ம டபுள் மடங்கு எடுத்துக்கலாம். அறுபத்தி நாலு அப்படியே டபுள் மடங்கு எடுத்துக்கலாம். இப்போ இது எழுபது இன்ச்சு இருக்குது. இதை வந்து நம்ம இது வேஸ்ட் பண்ண விட இந்த எழுபது இன்ச்சு அப்படியே பண்ணி இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இது நம்மளுக்கு இந்த எழுபது இன்ச்சு இருக்குது. நம்மளுக்கு இதை வந்து மடிச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு மிச்சம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பத்து இன்ச்சு ஹைட் வச்சு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு தேவை எழுபது எழுபது நூற்றி நாற்பது இன்ச்சு இருந்தால் கூட போதும். சின்ன ஃபில்ட்டாக இருக்கும். இது நம்மளுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன கூட அதிகமாக கூட ஃபில்ட் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரியில் வந்து நம்ம வந்து கவுன் தைக்கும் போது வள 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 வளன்னு தான் போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் பார்த்து நீட்டாக நிதானமாக நீங்கள் மடிப்பு போட்டு இது பண்ணுங்க. நம்மளுக்கு ஹைட் வந்து பத்து இன்ச்சு இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து தேவை. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி எத்தனை பத்து இன்ச்சு வருதுன்னு பார்க்கலாம். இந்த மீதியில் நம்மளுக்கு நாலு பத்து இன்ச்சு வருது. நம்மளுக்கு தேவை ரெண்டு பிட்டு தான். இப்போ இது நாலு வருதுன்னு போது நம்ம ஒரு மூணாக எடுத்து மூணு பாகம் எடுத்துக்கலாம். மூணு பாகம் போது நம்மளுக்கு மூணு மூணு பிட்டாக நம்மளுக்கு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு மூணு பிட்டா அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, பத்து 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 இன்ச்சு ஹைட்டை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து புடவை இருக்கிறதுனால மூணு மடங்கு. சப்போஸ் உங்களுக்கு புடவை பத்தலைன்னா ரெண்டு மடங்கே போதுமானது. நான் புடவை இருக்க ஏன் வேஸ்ட் பண்ணுன்றதுக்காக நான் மூணு மடங்கு கட் பண்ணிட்டேன். லைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே மேலே வந்து கவுனுக்கு எல்லாமே கட் பண்ணிட்டோம். ஆனால் ஸ்லீவ் மட்டும் நான் கட் பண்ணிக்கல. எதுக்குன்னா நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அளவு வச்சு நம்ம கட் பண்ணிக்கல. இப்போ இது நம்ம கவுன் எல்லாம் அட்டாச் பண்ணோமா இந்த கிளாத்தில் வந்து மீதியாகும், இதில் வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். அதனால தான் வந்து நான் ஸ்லீவ் வந்து நான் மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணாமல் இருக்கேன்.
இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா லைனிங், இந்த கவுன் சாரியோட லைனிங் கட் பண்றது எப்படி, மெயின் கிளாத் கட் பண்றது எப்படின்ற எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.